ஸ்ரீமடம் உலகின் ஒரே விஸ்வரூப விஷ்ணு மாயா சாத்தன் மடம். ஜோதிட உலகின் சூப்பர் ஸ்டார் பிரம்மஸ்ரீ ராம்ஜி சுவாமிகள் அழைக்கிறார். ஸ்ரீமடம் வாங்க, சந்தோஷமா போங்க.
Retro Aanmeegam நேயர்கள் வணக்கம். இந்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கான்வர்சேஷனை நம்ம கூட tarot card reader, spiritual healer Sara ma'am தான் இருக்காங்க. மேம் வணக்கம், Welcome to retro aanmeegam.
வணக்கம், வணக்கம்.
இப்போ லைஃப்பில் எல்லாருமே வந்து பிறக்கிறோம், நம்ம ஒரு ஒரு வேலையை ஒன்று பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஒரு சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் இந்த தேதியில் பிறந்தீங்கன்னா உங்கள் கேரக்டர் இப்படி இருக்கும், நீங்கள் இந்த டைமில் பிறந்தீங்கன்னா இந்த கேரக்டர் இப்படி இருக்கும்னு சொல்லிட்டு ஒரு ஒருத்தர் ஒன்று ஒன்று சொல்கிறாங்க. முக்கியமாக அதுலேயே வந்து ப்ளஸ் இது இதெல்லாம் இருக்கும், மைனஸ் இது இதெல்லாம் இருக்கும். ஒன்றாம் தேதி இப்படி இருப்பாங்க, ரெண்டாம் தேதி இப்படி இருப்பாங்க, இப்படி முப்பத்தி ஒரு நாளைக்கும் ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு மாதிரி இருப்பாங்கன்றாங்க. இப்படி ஒருத்தருடைய வாழ்க்கையில் ஒரு நாளில் பிறக்கிறாங்க, அவங்க பிறக்கிறதுனால அவங்களுடைய கேரக்டர் உண்மையாகவே டிசைன் ஆகுதா, அதில் உண்மையாகவே பாசிட்டிவ் நெகட்டிவ்ஸ்லாம் தெரிஞ்சுக்கலாமா?
நம்ம வந்து டாரோ கார்டு ரீடிங்லேயே அதை வந்து பார்க்கலாம். இப்போது ஒன்றாம் தேதியிலேருந்து முப்பதாம் தேதி வரைக்கும் பிறந்தவங்களுக்கு ஒரு ஒரு தேதிக்கான அவங்களோட கேரக்டர் என்ன, ப்ளஸ் அண்ட் மைனஸ் என்ன அப்படின்ற விஷயங்களை நம்ம டாரோ கார்டு ரீடிங்லேயே பார்க்கலாம்.
ஓ
தாராளமாக இதில் வந்து பார்க்க முடியும். அந்த மாதிரி ஃப்யூச்சர் ஃபார்காஸ்ட்டுக்கான விஷயங்கள்லாம் நம்ம பார்க்க முடியும். ஒரு பிறப்பில் இருக்கக்கூடிய அந்த கேரக்டரை பற்றியும் நம்ம அனலைஸ் பண்ண முடியும். ஸோ அந்த மாதிரி நம்ம இந்த ஒரு கண்டென்ட்டை தாராளமாக எடுத்துகிட்டு போகலாம்.
சூப்பர் மேம்.
கண்டிப்பாக இது ரொம்ப எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
மேம் எனக்கு இப்போ ஒரு டவுட்டு, இந்த மாதிரி நீங்கள் வந்து இந்த டேட்டை வச்சு உங்கள் வீட்டில் இருக்கவங்களை யாராவது வந்து இப்படி தான் இருக்க போகிறாங்கன்ற மாதிரி நீங்கள் முன்கூட்டியே கணிச்சிருப்பீங்களே?
என்னுடைய number பார்த்தீங்கன்னா ஃபைவ்ல வரும்.
ஓகே,
ஸோ அஞ்சுன்றது அஞ் ஐம்பூத தத்துவம் இருக்குது, யூனிவர்ஸோடைய கனெக்ஷனான ஒன்று, ஸோ சிவனுடைய கனெக்ஷனான ஒன்று. அதனால தான் நான் இந்த ஃபீல்டு இப்போ இங்கே இருக்கிறேன்.
astrology ன்ற ஒரு ஃபீல்டுக்குள்ள.
ஆமாம், என்னோட date ஆஃப் பர்த் எல்லாமே ஆட் பண்ணி ஒரு லைஃப் பாத் number கிடைக்கும்.
ஆ
அந்த அஞ்சு நான் வந்து சொல்கிறேன். இப்போ நம்ம பார்க்கக்கூடியது ஒன்றாந்தேதி பிறந்தவங்க, ரெண்டாந்தேதி பிறந்தவங்க அப்படி பார்க்க போகிறோம்.
ஓகே.
அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்னுடைய பர்த் வந்து ஒன்று ஒன் ஒன் ஒன்,
ஆஹா ஆ
சரிங்களா? ஸோ அப்படி ப அதுலேயே வந்து ட்ரிபிள் ஒன் வருது. ஸோ அப்போ இந்த ஒன்னுன்றது அந்த தலைமைத்துவம் அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் சொல்லுவாங்க. ஆப்வியஸ்லி அது எனக்கு சின்னதுலேருந்தே இருக்கும். நம்ம எதாக இருந்தாலும் நம்ம ஃபஸ்ட்டில் இருக்கணும், நம்ம ஃப ஃபஸ்ட் ரேங்க் எடுக்கணும், இந்த மாதிரியான கேரக்டரிஸ்டிக்லாம் இருக்கும். முன்னிலை நின்று நம்ம ஒரு விஷயத்தை நடத்தணும், அப்படி நடத்துறது பெஸ்ட்டாக இருக்கணும். இந்த கேரக்டரிஸ்டிக்கும் அவங்களுக்கு வெளிப்படும். அப்போது இது numerology படி பார்த்தா இந்த தேதியில் பிறந்தவங்க இப்படி தான் இருப்பாங்கன்றது அது வந்து மாற்ற முடியாத ஒன்று. ஸோ அதை நம்ம டாரோ ரீடிங் மூலிமா அதை பார்க்க முடியுமா அப்படின்னா தாராளமாக முடியும். இப்போ நம்ம அதை தான் செய்ய போகிறோம்.
பத்தொம்போதாம் தேதி பிறந்தவங்க மேடம், அவங்களுடைய கேரக்டர் என்ன, அவங்க லைஃப்பில் எப்படி ப்ளஸ் அண்ட் மைனஸ் இருக்க போகுதுன்றது சொல்லுங்க மேடம்.
ஸோ பத்தொன்பதாம் தேதி பிறந்தவங்களுடைய character and plus and minus என்ன அப்படின்றத பார்க்கலாம்.
ஸோ இவங்களோட கேரக்டர் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது, கெட்டதுலேயும் ஒரு நன்மை அப்படின்னு சொல்லுவோம். கெட்ட நேரத்துலேயும் ஒரு நல்ல நேரம், அதை வந்து பார்க்கக்கூடியவங்களா இருப்பாங்க. ஸோ இழப்புகள் இருக்குது, முடிஞ்சு போச்சு, கெட்டது நடந்துருச்சு, அதில் என்ன எனக்கு வந்து
நல்லது நடந்திருக்கு.
நல்லது நடந்திருக்கு, எனக்கு என்ன பெனிஃபிட் இருக்குது, அதை வந்து பார்க்கக்கூடியவங்களா இருப்பாங்க. ஸோ வாழ்க்கைனா இன்பம் துன்பம் இருக்கும், முடிவு கண்டிப்பாக இருக்கும். ஸோ முடிவுகளால் தோண்டு போயிடக்கூடாது, அதுக்கு அடுத்த புதிய விஷயத்த உருவாக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, எண்டிங்ஸ் நியூ பிகினிங்ஸ், இதுக்கு இடைப்பட்டவங்களாம் இருப்பாங்க. இதுவும் இருக்குது அதுவும் இருக்குது, அப்போ ரெண்டுத்தையும் பேலன்ஸ் பண்ணி போகிறது தான் வாழ்க்கை, அப் அப்படி இருக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. நிறைய விஷயத்த லாங் லாஸ்டிங்காக ரொம்பலாம் கொண்டு போக மாட்டாங்க. சாப்டர்ஸ் அங்கங்கே க்ளோஸ் ஆகும், ரயில் பயணங்கள் மாதிரி க்ளோஸ் ஆகும், அண்டு புதிய பயணங்கள் தொடங்கிட்டே இருக்கும். இப்படியா இருக்கும் அவங்களோட கேரக்டர் இப்படி இருக்கும்.
இப்படிப்பட்ட கேரக்டருக்கு கண்டிப்பாக ப்ளஸ் அப்படின்றது இருக்கலாம் மேடம். அது என்னன்றதை பார்க்கலாம் மேடம்.
ஸோ உங்களோட ப்ளஸ் அப்படின்னு பார்க்கும்போது இவங்களோட சேர்ற கூட்டாளிகள் கண்டிப்பாக ப்ளஸ்ஸாக இருப்பாங்க. நிறைய கச்ச கச்சன்லாம் வச்சுக்க மாட்டாங்க. ஒருத்தர் ரெண்டு பேர், இப்போ ஃப்ரெண்ட்ஸுனா கூட ரெண்டு பேர் ஒருத்தர், மேக்ஸிமம் ரெண்டு பேர் சைல்ட்ஹுட் ஃப்ரெண்ட்லேருந்து வந்திருப்பாங்க அந்த மாதிரி. அண்டு இப்போ மிடில் சேர்ந்தா கூட அவங்கள லாங் லாஸ்டிங்காக கூப்பிட்டு போகிறவங்களா இருப்பாங்க. இல்லை அவங்கள வச்சு ஏதாவது ஒரு ஒரு விஷயத்த சாதிக்கிறவங்களா இருப்பாங்க. அது உண்மையாகவே அவங்களோட ப்ளஸ். யாரெல்லாம் என்னோட வந்து சேர்றீங்களோ என்னால் உங்களுக்கும் நல்லது, கண்டிப்பாக உங்களால் எனக்கும் நல்லது நடக்கும். அந்த ஒரு விஷயத்த அவங்க க்ரியேட் பண்ணிடுவாங்க, அது ப்ளஸ்ஸாக இருக்கும்.
இப்படிப்பட்ட கேரக்டருக்கு என்ன மைனஸ் அமையும்னு நினைக்கிறீங்க மேடம்?
ஸோ உங்களுடைய மைனஸ் அப்படின்னு பார்க்கும்போது இந்த அதிர்ஷ்டம் சார்ந்த விஷயங்களெல்லாம் நிறைய ஃபாலோ பண்ணுவாங்க. அது கண்டிப்பாக மைனஸ் தான். இப்போ வந்து ஷேர் மார்க்கெட்டில் போடுறது, ஒரு கேம்பிளிங் மாதிரியான விஷயங்களை கொடுக்கறது, லாட்ரி மாதிரியான விஷயங்கள் சேர்றது, அதிர்ஷ்டத்தின் பேரில் செய்வாங்க. அது உண்மையாக அவங்களுக்கு மைனஸ்.
இந்த ஒரு ரூபா சுண்டி விட்டு தலை வந்தால் இன்னைக்கு நல்ல நாள் அப்படின்னு நினைக்கிறது, ஆனால் பண்ணாமல் வாழ்க்கையில் முன்னேற வழியை பாருங்க, உழைச்சி சம்பாதிங்க அப்படின்றது சொல்றீங்க.
அதே தான். அது நிறைய அவங்களுக்கு அது அடிக்ஷனாக மாறிடும் பின்னால்.
ஓ,
அது வந்து அவங்களுக்கு மைனஸாக இருக்கும்.
மொத்தத்தில் அவங்க வந்து இந்த லாட்ரி சீட்லாம் வாங்காமல் குட் பாய்ஸாக இருக்கணுன்றதை நீங்கள் சொல்கிறீங்க மேடம். கேரளா பக்கம் போகாதீங்க, இல்லை இங்கேயே கூட நிறைய பேர் அந்த மாதிரி விற்கிறாங்கண்ணா, ஆ லாட்ரி சீட்டு வாங்காமல் இருக்கு.
போகலாம், போயிட்டு லாட்ரி சீட்டு கடையிலே உட்காந்துக்க கூடாது.
புரியுது.
இது இல்லைன்னா அது, அது இல்லைன்னா ஒரு பத்து லாட்ரி சீட்டை வாங்கிட்டு பத்தாயிரம் செலவு பண்ணிட்டு ஒன்றுமே கிடைக்கலன்னா எப்படி? அந்த மாதிரி அதிர்ஷ்டம் சார்ந்த விஷயங்கள், மூட நம்பிக்கைகள், அதெல்லாம் ரொம்பலாம் வந்து ஃபாலோ பண்ணக்கூடாது. மைனஸ் அவங்களுக்கு.
ஐயப்ப சாமியை பார்த்தோமா நேந்திர பழ சாப்பிட்டோமான்றதோடு இருந்துக்கணுன்றீங்க. இருபதாம் தேதி பிறந்தவங்க அவங்களுடைய லைஃப் எப்படி இருக்க போகுது, அவங்க கேரக்டர் என்னவா இருக்க போகுது, அவங்க வாழ்க்கையில் நடக்க போகிற ப்ளஸ் அண்ட் மைனஸ் என்னன்றதை பார்க்கலாம் மேடம்.
ஸோ இருபதாம் தேதி பிறந்தவங்களுடைய கேரக்டர் ப்ளஸ் அண்ட் மைனஸ் என்ன அப்படின்றத பார்க்கலாம்.
ஸோ இவங்களுடைய கேரக்டர் அப்படின்னு பார்க்கும்போது இந்த பழமையான விஷயங்களுக்கெல்லாம் நல்ல மதிப்பு கொடுக்குறவங்களா இருப்பாங்க. குடும்பம் அது ப்ரையாரிட்டி கொடுக்குறவங்களா இருப்பாங்க. குடும்பத்துக்காக நான் என்ன வேணால் பண்ணுவேன், லைக் என் குடும்பத்துக்கு நான் தான் ஆடு அப்படின்றது சொல்லலாம். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், என் குடும்பத்துக்கு நான் தான் ஆடு, எனக்கு கசாப்பு போடுறீங்களா அதே தான் அதே தான் என் குடும்பத்துக்காக எனக்கு கசாப்பு போடுறீங்களா போட்டு போங்க, என் குடும்பத்துக்காக தானே, ஓகே, நல்லா இருந்தால் ஓகே, என் குடும்பம் நல்லா இருந்தால் ஓகே, அந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கும் இவங்ககிட்ட.
ஆமாம் மேடம். திண்டுக்கல் தலப்பாக்கட்டியில் ஒரு தாத்தா இருப்பார், அதே மாதிரி இருக்காரு.
அந்த கேரக்டர் இருப்பாங்க.
ஏழுமலை படத்தில் வர அர்ஜுன் சார் மாதிரி.
யா சேம் லைக் அப்படியே தான் குடும்பம் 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 குடும்பத்துக்காக. அண்ட் குடும்பத்தை பில்ட் பண்ணணும், ஒரு குடும்பத்தை உருவாக்கணும், அதுக்காகவே பாடுபடுறவங்களும் இருப்பாங்க. லைஃப் ஃபுல்லாக எனக்கு ஒரு நல்ல குடும்பம் வேணும் அப்படின்றது. ஸோ இவங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல ஃபேமிலி, நல்ல கம்யூனிட்டி, அதுதான் அவங்களுடைய ஒரு அச்சீவ் அச்சீவ்மெண்ட்டாகவே பார்ப்பாங்க. அவங்களோட கேரக்டரை பேஸ் பண்ணியும் அதே தான் இருக்கும். எப்படி எங்கே போய் சுற்றினாலும் அந்த குடும்பத்தில் வந்து நின்றுடும் அந்த கேரக்டர், அப்படி தான் இருப்பாங்க.
Super madam. இப்படி குடும்பம் குடும்பம்னு பார்க்குற கேரக்டருக்கு வாழ்க்கையில் என்ன நல்ல விஷயங்கள்லாம் நடக்கும்?
இவங்களோட ப்ளஸ் அப்படின்னு பார்க்கும்போது இந்த கூட்டு முயற்சி, கொலாபரேஷன், அது வந்து கண்டிப்பாக அவங்களுக்கு ப்ளஸ்ஸாக தான் இருக்கும். ஸோ அது ஏதாவது ஒரு வகையில் லாபத்தை கொடுத்துட்டு தான் போகும். தனியாக ஒரு விஷயம் செய்கிறாங்கன்னா கூட அதில் அவங்க வந்து, ஏன்னா அவங்கள கரெக்டாக அவங்களுக்கான விஷயங்களை சஜஸ்ட் பண்ணிக்கிறது, யோசிக்கிறது அது வராது. அப்போது இந்த கூட்டு முயற்சி சேர்ந்து செய்யும் போது, ஆனால் எல்லாரோட சேர்ந்து பத்து பேர் டீம்மேட்ஸாக வச்சுக்கிறதுலாம் இல்லை, ஒரு டீம்மேட், so ஒரு பார்ட்னர், இப்படியான விஷயங்கள்.
Okay okay
இந்த அண்ட் ஃபினான்ஷியல் பார்ட்னர்லாம் இவங்களுக்கு ப்ளஸ்ஸாக இருப்பாங்க.
okay
so அவங்களோட சேர்ந்து அந்த நிறை குறைகளை அவங்க அனலைஸ் பண்ணி செய்கிற விஷயங்கள் எப்படி இருந்தாலும் அது வந்து லாஸ்லேயே போனாலுமே, இப்போ பிஸ்னஸ் பண்ணாலும் லாஸ்லேயே போனாலுமே அது அடுத்த ப்ராஃபிட்டுக்கு இன்னொரு லெசனை கொடுத்துட்டு போயிடும். ஸோ அப்போ அந்த கூட்டு முயற்சி விஷயங்கள்லாம் அவங்களுக்கு ப்ளஸ்ஸாக இருக்கும் எப்போவுமே.
ஓகே மேடம். இப்பேற்பட்ட கேரக்டருக்கு என்ன மைனஸ் நடக்கும் மேடம்? கேட்கும் போதே கஷ்டமாக இருக்கு மேடம்.
ஸோ மைனஸ் அப்படின்னு பார்க்கும்போது பணத்தை சம்பாதிக்க தெரிஞ்ச அவங்களுக்கு அதை காப்பாற்றிக்க தெரியாது, விட்டுருவாங்க, கோட்டை விட்டுருவாங்க. அதுதான் அவங்களுடைய மைனஸாகவே இருக்கும். நிறைய பேர் கடனில் போய் மாட்டிப்பாங்க. என்னால் கடனை அடைச்சிட முடியும் அப்படின்ற மாதிரி கடன் வாங்குவாங்க, அடைக்கவே முடியாத நிலைமையில போயிடும். இப்போ பணம் சார்ந்த விஷயத்தெல்லாம் ஒரு வறுமைக்கு தள்ளக்கூடிய ஆளாக அவங்கள அவங்களே தள்ளிப்பாங்க, அது மைனஸாக இருக்கும்.
ஓ, அவசரப்பட்டு இந்த ஃபோனில் லோன் வாங்குறது அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ணுறது அது நிறைய பேர் பண்ணுறாங்க மேடம்.
யா அதே தான்.
நீங்கள் சொல்கிறீங்க இந்த நம்பருக்காரங்க அடுத்த வாட்டி அது பண்ணாமல் சந்தோஷமாக வாழ்க்கையை வாழுங்க, கடனை வாங்காதீங்க, ஜாலியாக இருங்க அப்படின்றத மேடம் சொல்கிறாங்க. இருபத்தி ஓராம் நம்பர் அவங்க வாழ்க்கையில் எப்பேற்பட்ட வாழ்க்கையை அவங்க வாழ போகிறாங்க, அவங்க கேரக்டராக என்ன இருக்க போகுது, அவங்க லைஃப்பில் நடக்க போகிற plus and minus madam.
So இருபத்தி ஓராம் தேதி பிறந்தவங்களுடைய கேரக்டர் ப்ளஸ் அண்ட் மைனஸ் என்ன அப்படின்றத பார்க்கலாம்.
ஸோ இவங்களுடைய கேரக்டர் அப்படின்னு பார்க்கும்போது என்னுடையது, என்னது, நான் தான், எனக்கு தான் எல்லாம், இந்த கேரக்டர் கண்டிப்பாக இருக்கும். இதில் நிறைய பேர் கஞ்சத்தனமாகவும் இருப்பாங்க. நான் ஏன் செலவு பண்ணணும் அப்படிலாம் பண்ண முடியாது. அதை உருவாக்க எவ்வளோ கஷ்டப்பட்டேன்னு தெரியுமா, சம்பாதிக்க எவ்வளோ கஷ்டப்பட்டு தெரியுமா. இந்த சிக்கனம் சேமிப்பு அது அதிகமாக இருக்கும் அவங்களுக்கு எக்ஸ்ட்ரீம். அதை தாண்டி கஞ்சத்தனமும் வந்துடும். அண்ட் ஒரு விஷயம் என்னோடதுன்னா அது என்னோடது தான், அடமெண்ட் அந்த மாதிரி ஒரு கேரக்டரில் இருப்பாங்க. நிறைய இடத்துல அது நல்லதை கொடுக்கும் அவங்களுக்கு, சில இடத்துல அது அவங்களுக்கு பேக் ஃபயர் ஆகிடும். ஸோ ஆனால் இவங்க அந்த கேரக்டரை மாற்றிக்கவே மாட்டாங்க. என்னுடைய வீடு, ஆமாம், என்னுடைய வீடு, என்னோட குடும்பம், என்னுடைய பர்சன், நான் யாருக்கும் விட்டு தர மாட்டேன்.
அவங்க அப்படியே தான் இருப்பாங்க.
இது எல்லாமே சின்ன சின்ன விஷயங்கள் வந்து பணத்தை கூட ஈவன் என் பணம் அப்படி என்னது என்னது என்னது,
ஒரு குடும்பமாக இருந்தால் கூட அவங்கள தான் எல்லாமே பார்க்குறாங்க.
ஆமாம் அவங்களுக்கு தான்.
ம்
பட் எதாக இருந்தாலும் ஸ்டாண்டர்டாக இருக்கணும் அப்படின்னு பார்ப்பாங்க. அது அவங்களோட கேரக்டராக இருக்கும்.
ஓகே மேடம், இப்பேற்பட்ட கேரக்டருக்கு வாழ்க்கையில் எப்படி நல்ல விஷயம் நடக்குன்ற மாதிரி தான் இருக்கும். ஆனால் அவங்களுக்கும் நல்ல விஷயம் நடக்கலாம் மேடம். அந்த ப்ளஸ் என்னன்றதை பார்ப்போம் மேடம்.
ஸோ எங்களோட ப்ளஸ் அப்படின்னு பார்க்கும்போது நிதானமாக இருப்பாங்க. கண்டிப்பாக நிதானமாக இருப்பாங்க. நல்லா ரெஸ்ட் எடுத்து ரெஸ்ட் எடுத்து வேலை செய்யக்கூடியவங்களா இருப்பாங்க. சில பேர்லாம் வந்து தொடர்ந்து வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கிறேன், ஹார்ட் ஒர்க் பண்ணிக்கிட்டே இருக்கிறேன்னு ஃபெயிலியர் ஆவாங்க. அது ஏன் அங்கே அந்த ஹார்ட் ஒர்க் அங்கே ஃபெயிலியர் ஆகுதுன்னா, அவங்க வந்து நிதானமாக செய்யலை. நீங்கள் உழைச்சி என்ன லாபம், நிதானமாக இல்லை, சொதப்பிட்டீங்க, எயிட்டி பர்சன்டேஜ் சொதப்பிட்டீங்க. So that is failure. ஆனால் இவங்களை பொறுத்த வரைக்கும் பொறுமையாக இருந்து பொறுமையாக இருந்து வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி பாஸ் கொடுத்து பாஸ் கொடுத்து சில விஷயங்களை செய்யும் போது அது அவங்களுடைய ப்ளஸ்ஸாக மாறும். அவங்களுடைய மைண்ட் கெப்பாசிட்டி அந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ எப்போவுமே வந்து நம்ம நிதானமாக இருக்கணும், ஸ்டேபிளாக இருக்கணும். சும்மா மனசை அலப்பாய விடக்கூடாது. மனசு இவங்களுக்கு அலப்பாயாது அவ்வளோ சீக்கிரம்லாம். அப்படியே ஒரே கத்தி ஷார்ப் மாதிரி ஸ்ட்ரைட்டாக இருக்கும். அது வந்து ஃபோக்கஸ்டாக இருக்கும், கடிவாளம் கட்டின மாதிரி. அது உண்மையான அவங்களுக்கு ப்ளஸ்.
சூப்பர் மேடம். இப்பேற்பட்ட ஆட்களுக்கு அவங்க லைஃப்பில் என்ன மேடம் மைனஸில் நடக்கும்?
இவங்களுடைய மைனஸ் அப்படின்னு பார்க்கும்போது மற்றவங்க சொல்கிறத கேட்க மாட்டாங்க. எல்லாம் எனக்கு தெரியும் அப்படின்றது அவங்கள எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண விஷயங்கள்ல பார்த்தா ஓகே. புது விஷயங்கள்ல அதில் ஆல்ரெடி எக்ஸ்பீரியன்ஸ் ஆனவங்க இருப்பாங்க இல்லையா, அதை சொல்கிறத கேட்கணும்.
கண்டிப்பா.
அப்படிலாம் கேட்க முடியாது. புது விஷயமா தானா, நான் அனுபவம் இல்லாததான் என்ன இருந்தா என்ன, அங்கேயும் நான் சொல்கிறது தான் நடக்கும், நான் ஃபிக்ஸ் பண்ணுறது தான், நான் டிசைட் பண்ணுறது தான், நீங்கள் சஜஷன்லாம் என்னால் ஏற்றுக்க முடியாது. அது மைனஸ் ஆகிடும். ஏன்னா அவங்களே அதில் வந்து விழுந்துருவாங்க. ஸோ ஒரு டிசிஷன் கரெக்டாக எடுக்கிறேன்ட்டு தப்பான டிசிஷன் எடுத்து விழுந்துருவாங்க. அது மற்றவங்க சொல்ல வந்தாலும் அதை அக்செப்ட் பண்ணிக்க மாட்டாங்க. அது மைனஸாக இருக்கும்.
இது வந்து என்ன தெரியுது, நீங்கள் வந்து அடுத்தவங்க சொல்கிறது கொஞ்சம் கேளுங்க, என்ன மேடம், நீங்களா ஏதாவது ஒன்று முடிவு பண்ணி நானே ராஜா நானே மந்திரினா அடுத்து கை காலை உடச்சிட்டு தான் உட்காரணுன்றதான் மேடம் சொல்கிறாங்க.
ஆமா.
அவங்க லைஃப்பில் அவங்க கேரக்டர் எப்படி எப்படி இருக்க போகுதுன்றதை சொல்லிட்டீங்க. அண்ட் அவங்க லைஃப்பில் என்ன ப்ளஸ்ஸாக இருக்கும், மைனஸாக இருக்கும், என்னென்னலாம் மாற்றினா அவங்க லைஃப் மாறுன்றதெல்லாம் சொல்லிட்டீங்க. இதெல்லாம் கேட்டு கண்டிப்பாக நம்ம வியூவர்ஸும் ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பாங்க.
கண்டிப்பா.
நிறைய பேர் அவங்களுடைய லைஃப்பில் கனெக்ட் பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பா.
ஆமாம் மேடம், இந்த வாழ்க்கையில் இந்த சீன் என் லைஃப்பில் நடந்தது, இப்போ ஏற்பட்ட சுச்சுவேஷனாக நான் அப்படி தான் நடந்துக்கிட்டேன் அப்படின்றதெல்லாம் உங்களுக்கு ஞாபகம் வந்திருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆமா.
கண்டிப்பாக அப்படி உங்களுக்கு ஞாபகம் வந்ததுன்னா கமெண்ட் செக்ஷன்லேயும் மேடம் கூட ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயமா இருக்கும்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பா அவங்க ஷேர் பண்ணும் போது தான் நம்மளுக்கே தெரியும். அண்ட் இன்னும் இந்த மாதிரி வேற ஏதாவது கண்டென்ட் அவங்களுக்கு இந்த டிஃப்ரெண்ட்டாக ஏதாவது யோசிக்கிற மாதிரி வேணும்னா கூட நம்ம பண்ணலாம். அது கமெண்ட்ல அவங்க இன்ட்ராக்ட் பண்ணணும்.
கண்டிப்பாக மேடம், வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு டாபிக்ல வந்து சந்திக்கிறேன் மேடம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.
நன்றி, நன்றி.